சென்னை திருவான்மியூர் பாம்பன் சுவாமி கோவிலில் இன்று காலை குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அறநிலையத்துறை சார்பில் ஒரு கோடியே பனிரெண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கோவிலின் திருப்பணிகள் நிறைவு பெற்றன. இந்நிலையில் இன்று காலை யாகசாலை பூஜைகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அது இல்லாமல் இதை கவர்மெண்ட் எடுத்து பண்ணுறதுன்றது ஒரு தனி சிறப்பாக தெரியுது எங்களுக்கு. அதுவும் இன்றைக்கி இங்கே வந்து அவரை பார்க்கும்போது மனசுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
சுவாமி அவர்கள் சிதம்பரத்தில் வரகூர் வில்லேஜில் ஒரு முருகன் கோயில் இருந்தது, சுப்பிரமணியர் வள்ளி தெய்வான கோயில் இருந்தது. அங்கேருந்து தான் அவங்க க- பாட்டெல்லாம் எழுதுனாங்க.
பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று வெகு சிறப்பாக இந்த பாம்பன் சாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் குடமுழுக்கு விழா இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த பகுதி முருக பக்தர்கள், உலகெங்கும் வாழ்கின்ற முருக பக்தர்கள் அனைவருக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான நாளாக கருதுகிறோம்.
முப்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. எல்லாருக்கும் எல்லா நன்மையும் ஸ்ரீமன் பாம்பன் குரு சுவாமி திருவான்மியூர்ல அமர்ந்துகிட்டு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. எனக்கு கொடுத்த பாம்பன் சுவாமி எல்லா மக்களுக்கும் கொடுத்து கொண்டு இருக்கிறாரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.